அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. ரீசெண்ட் டேஸில் நம்ம வந்து இந்த 4 தொழில் சட்டங்கள் அதை பற்றி பார்த்துட்ருக்கோம். சீர்திருத்தங்களுக்கு பிந்தைய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டங்கள்லேருந்து தொழில் சட்டங்கள்லேருந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் 1லேருந்து 2 கொஷின் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஓகே, அது ரிலேட்டடாக இன்றைக்கி என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நடைமுறையில் இருந்த 29 தொழிலாளர் சட்டங்களில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அவை ஊதிய விதி 2019, தொழில்துறை தொடர்பு விதி 2020, சமூக பாதுகாப்பு விதி 2020, பணி பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் பணிச்சூழல் விதி 2020 ஆகிய 4 சட்டங்களாக வந்து சுருக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 29 சட்டங்கள் என்ன பண்ணிருக்காங்க, 4 சட்டங்களாக சுருக்கியிருக்காங்க. இந்த சட்டங்களை வந்து நவம்பர் 21ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்ததாக மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து இது சுதந்திர இந்தியாவில் தொழிலாளர்கள் நலனுக்காக மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் வந்து குறிப்பிட்டிருப்பார். இதில் முதல் முறையாக உணவு விநியோகம் உள்ளிட்ட துறைகளில் தற்காலிக பணிகளான கிக் தொழில், பிளாட்ஃபார்ம் தொழில், அதாவது தற்காலிக ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் அக்ராகேட்டர், அதாவது இணையவழி விநியோக நிறுவனம் பணிகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இச்சட்டங்கள் அமலாவதற்கு முன்பு தொழிலாளர்கள் வழங்கப்பட்ட சலுகைகள் மற்றும் அமலான பிறகு மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்கள் குறித்து பின்வரும் அட்டவணையில் காணலாம் அப்படின்றாங்க. இதில் என்னென்னா சீர்திருத்தத்துக்கு முன் எப்படி இருந்துச்சு, சீர்திருத்தத்துக்கு பின் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சீர்திருத்தத்துக்கு முன் பாருங்கள், தொழிலாளர்களுக்கு நியாயமான கடிதம் வழங்குவது கட்டாயம் இல்லை. தொழிலாளர்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்க ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி வந்து அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்ற ஒன்று இருக்கும்ல, அது மாதிரி கொடுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. சீர்திருத்தத்துக்கு பின் என்னாச்சு அப்படின்னா அனைத்து தொழிலாளர்களும் நியாயமான கடிதம் வழங்குவது கட்டாயம். எழுத்துப்பூர்வமாக நியாயமான கடிதம் வழங்குவது வெளிப்படைத்தன்மை, பணி பாதுகாப்பு மற்றும் குறிப்பிட்ட காலத்துக்கு வேலை உத்தரவாதம் கிடைக்க வழிவகுக்கும். அதாவது அந்த பேப்பர் கொடுக்குறாங்கன்னா மினிமம் இவ்வளோ நாள் நீங்கள் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து சமூக பாதுகாப்பு மிக குறைந்த தொழிலாளர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டது சீர்திருத்தத்துக்கு முன். மூணாவது பாருங்கள், குறிப்பிட்ட தொழிற்சாலைகளில் பணிபுரிவோர் மற்றும் சில பணிகளுக்கு மட்டுமே குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டது. அதாவது ஒரு சில தொழிற்சாலைகளில் ஒரு சில தொழில்களில் மட்டும்தான் குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னு இவ்வளோ வழங்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அங்கே குறைந்தபட்ச ஊதியம் 15,000 அப்படின்னு சொல்லிட்டு வழங்கணும். அது அந்த இடத்துல யார் வந்தாலும் குறைந்தபட்ச ஊதியமாக 15,000 வழங்கணும். அதிகபட்சமாக எவ்வளோ வழங்கணும், ஆனால் குறைந்தபட்சம் எவ்வளோ வழங்கணும். ஆனால் ஒரு சில இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த குறைந்தபட்ச ஊதியத்தையே வழங்க மாட்டாங்க. 5,000, 6,000, 10,000 அது எப்படி வேணாலும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி முன்னாடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொழிலாளர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது கட்டாயம் இல்லை. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்களுக்கு மருத்துவ பரிசோதனை கட்டாயம் இல்லை. உரிய நேரத்தில் தொழிலாளர்களுக்கு நிறுவனங்கள் ஊதியம் வழங்குவது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்னாடி இப்படிலாம் சட்டம் இருந்திருக்கு. குறிப்பிட்ட தொழில்களில் இரவு பணிகளில் பெண்களை பணியமர்த்த தடை இருந்திருக்கு. குறிப்பிட்ட தொழிற்சாலைகளில் பணிபுரிவோருக்கு மட்டும் ESIC சலுகைகள் 10க்கு குறைவான தொழிலாளர்களை கொண்ட நிறுவனங்களில் பணிபுரிவோருக்கு இந்த சலுகை இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. அதான் ESI இருக்கு இல்லைங்களா? ESI அப்படின்றது உங்களுடைய சேலரியில் மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட், அதிகபட்சமே 300 ரூபா தான் பிடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 300 ரூபா பிடிச்சாவே நீங்கள் அதை வச்சு ஹாஸ்பிட்டலில் போய் மினிமம் 1.5லேருந்து 2 lakhs வரைக்கும் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி அது வந்து முன்னாடி இருந்த நிறைய கம்பெனிகளில் கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது, பல்வேறு தொழிலாளர் சட்டங்களின் கீழ் பல நிலைகளில் பதிவு உரிமம் பெறுவது அவசியம். தொழிலாளர்கள் தங்கள் பணிபுரியும் நிறுவனத்திடமிருந்து பணிக்கொடை பெறுவதற்கு 5 ஆண்டுகள் பணியாற்றுவது கட்டாயம். பணிக்கொடைனா அந்த வந்து 5 வருஷம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் பல்காக தருவாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் இப்போ எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லைங்களா? ரெண்டாவது பாருங்கள், சமூக பாதுகாப்பு விதி 2020 கீழ் கிக் மற்றும் பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்கள் உட்பட அனைவருக்கும் காப்பீடு, வருங்கால வைப்பு நிதி, காப்பீடு, ஊழியர் காப்பீடு நிறுவனம் சலுகைகள் நீட்டிப்பு. ஸோ முன்னாடி இருந்தது எல்லாமே அப்படியே நீட்டிச்சிருக்காங்க. ஊதிய விதி அதாவது கண்டிப்பாக போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஊதிய விதி 2019 கீழ் அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயப்பட்டிருக்கு. எந்த தொழிலாளர் இருந்தாலும் சரி குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயித்தே ஆகணும் அந்த கம்பெனி. ஓகேங்களா? 40 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து தொழிலாளர்களும் ஆண்டுதோறும் நிறுவனங்கள் இலவச மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது கட்டாயம் அப்படின்ட்டுருக்காங்க. இலவச மருத்துவ பரிசோதனை, ஒரு மருத்துவ உடல் முழுவதும் ஒரு பரிசோதனை பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அந்த பரிசோதனையை கட்டாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அனைத்து வகையான பணிகளிலும் பெண்கள் இரவில் பணிபுரிய அனுமதி. பெண்களிடம் ஒப்புதல் பெற்று பாதுகாப்பு வழங்கி இரவில் பணியமர்த்தலாம். ஸோ பெண்களுடைய அவங்க இரவில் பணியை செய்கிறதுக்கு விருப்பம் இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் அவங்களுடைய விருப்பத்தோடையே அந்த பாதுகாப்பெல்லாம் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் பணியை மறுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 10க்கு குறைவான தொழிலாளர்களை கொண்டிருந்தாலும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய தொழிலகங்களில் ஒரு தொழிலாளி ஈடுபட்டிருந்தாலும் ESIC சலுகை வழங்குவது கட்டாயம். ESI வந்து கம்பல்சரி வந்து 10க்கு குறைவான தொழிலாளர்கள் இருந்தாலும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய இடத்துல அவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் ஒற்றை பதிவு ஒற்றை உரிமம் அறிமுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணிக்கொடை பெற ஓராண்டு பணியாற்றினால் போதும். ஸோ 5 ஆண்டுகள் பணியாற்றினா தான் அந்த பணிக்கொடை அப்படின்ற ஒரு அமௌண்ட் தருவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு இயர் 1.5 இயர் ஒர்க் பண்ணிட்டு வெளியே போகிறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து செட்டில்மெண்ட் அப்படி இப்படின்னு எதுவுமே வராது. ஓகேங்களா? ஆனால் இப்போ ஒரு வருஷம் ஒருத்தர் முழுமையாக ஒர்க் பண்ணியிருந்தாவே அவங்களுக்கு எல்லாத்தையும் ப்ராப்பராக கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கிற என்ன தொழில் சட்டங்கள் வந்து குறிப்பிடுது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.